திமுக இந்த தாவேகா இந்த அதிமுக ஒழிக்க ஒரே சிக்கல் அதை வெறி ஒண்ணு வேலை செய்வோம் இருபத்தி ஆறில் ஒவ்வொரு வாக்குச்சாவடி வெற்றியை சீமானுடைய கரங்களில் ஒப்படைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் வரலாற்று சிறப்பு மிக்க நாம் தலைமையிட்டிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேர்தல் அரசியலில் போட்டியிடுகிற அனைத்து கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி இரண்டு பிரிவுகளாக இருக்கிறார்கள் ஒரு பக்கம் யாரா யாராவது நம்மிடம் கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு கட்சி ஒரு குறிப்பு யாராவது நம்மளை கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று இன்னொரு தரப்பு கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு தரப்பு யாராவது கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று ஒரு தரப்பு யாரோரும் கூட்டணி இல்லை என்று ஒரே தரப்பு எனக்கு அதன் சீமான பிடித்தது ஒன்னே ஒன்னுதான் இரண்டாயிரத்தி பத்து வேலூர் சிறையில் ஒரு அஞ்சு பேர் என்ன சீமான பார்க்க போயிருந்தோம் அப்போ எங்களை யாருக்குமே அவரு தெரியாது நான் துறைமுருகன் தெரியாது அவருக்கு அப்போ அஞ்சுமே பேசுறாருவாளன் இந்த பக்கம் இந்த பக்கம் ராபர்ட் பயாசு உட்காந்துருக்காரு ரெண்டு பேரும் அந்த வெள்ள தண்டனை அண்ணன் ஒரு சரிவாசினாலும் டி சர்ட்டை போட்டு பேசுறாரு எனக்கு இந்த நாட்டோட முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற பெரிய காவலா ஒண்ணு இல்லப்பா ஒரு மாவட்டத்துக்கு மது அருந்தாதை பிடிக்காத ஒரு நூறு பேர் இருந்தா போதும் இந்த நாட்டுல மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்குவேன் நான் உன்னே உண்ட உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன்டா நான் வரதுக்கு ஆறு மாசம் ஆகலாம் பத்து மாசம் ஆகலாம் ஆனா உன்னுடைய உங்களுடைய அண்ணன் ஒருபோதும் தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன் உங்களை அடங்கும் வேலை செய்ய போங்கடா அப்படின்னு அந்த சிறைக்குள் இருந்து பேசிய அந்த வார்த்தையை இன்றைக்கு வரைக்கும் காப்பாற்றுகிற ஒரு தலைவன் நம் அண்ணன் செந்தவன் சீமா அன்னைக்கு அவர் மாவட்டத்துக்கு நூறு தான் கேட்டாரு இன்னைக்கு மாவட்டத்துக்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட முறிப்பிடங்கள் வந்திருக்கிறா களத்திலே இல்லாத கட்சி பாஸ் எல்லாம் களத்திலேயே இல்ல பாசு இது இது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மட்டுமில்ல தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த தூய்மை பணியாளர் போராட்ட வரைக்கும் எல்லா களத்திலும் என்ற ஒரே தலைவன் நம்முடைய அண்ணன் சென்றான் சீமான் மட்டும்தான்

பாசி நீ எந்த எந்த கடத்துல பாசி நீங்க நிக்கறீங்க நாங்க கடத்துல இல்ல பாசு ஆடியோ லான்ஜ்ல நிக்கிறோம் அவங்க நம்மளை கேள்வி கேட்கிறான் இப்படி ஒரு பொதுக்குழுவை தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டா நாம அந்த கட்சியில போய் சேர்ந்துடலாம் சிறுவைகுண்டத்தில் பாட்டி வேலுநாச்சரோட கூட்டம் செய்தி நல்லூர்ல அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு முக்கியமான ஒரு ஆள் சொல்லிருக்காரு அந்த பகுதியில் கூட ஒரு அரசியல் கட்சியோட முக்கியமான ஆளு கட்சி கூட்டம் நடத்தல கலெக்டர் மீட்டிங் நடத்தி போயிருக்காங்க

சில கட்சி கத்தி வைச்ச போடுது சில கட்சி வாட வச்சு சண்டை போடுது ஒரு ஆள் தான் முட முடியும் ஆனா தமிழ்நாட்டு அரசியல் சிலம்பத்தை வச்சு ஆடுற ஒரே கட்சி அது நாம் நம்ம கட்சி சீமான் மட்டும்தான் எல்லா பக்கமும் அதிமுக ஒரு ஊமை குத்து குத்து அதிமுக மட்டும் எங்க ரொம்ப அடிக்க மாட்டாருங்க திமுக அடிக்கிறாரு தாவை அடிக்கிறாரு எல்லாத்தையும் அடிக்கிறா பிஜேபி கூட அடிக்கிறாப்புல ஆனா அதிமுக ரொம்ப அடிக்கிறதுல

அந்த தொகுதியை டெவலப் பண்ணி அந்த தொகுதி மக்கள் நல்லது செஞ்சு அது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் செய்வோம்னு காட்டி அதிமுக எடப்பாடி போனதுக்கு அப்புறம் அந்த கட்சியை அபகரிச்சு அப்படியே முதலமைச்சர் ஆயிரலாம் இந்த நீ உமி கொண்டு வா நான் அவள் கொண்டு வர ஊதி ஊதி திரும்புங்கிற கதையெல்லாம் நாங்க போய் கேள்விப்பட்டோம் இது எவனாவது ஆடி காத்துல அவள் உப்பா வந்து போய் சொல்லு எடப்பாடி முதலமைச்சர் பழனிசாமியை முதலமைச்சராக்கிறதுக்கோ முதலமைச்சர் முதலமைச்சராக்கிறதுக்கோ வேற யாரையும் முதலமைச்சராக நாங்க வரல பிரபாகர் அந்த தலைவன் கண்ட கனவை தமிழ் நிலத்தில் சாத்தியப்படுத்த வந்திருக்கோம் அப்படி கை தட்டலாம் ரசிக்கலாம் வெல்லுமா வெல்லுமா ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் ஒரு இயக்குனர் ஒரு அரசியல் கட்சியில் ஆர்வம் கொண்டு இணைகிறார் இணைஞ்சி அந்த கட்சியில் புதிய சிந்தனைகளை பேசுறாரு இதெல்லாம் செட் ஆகுது அந்த நாட்டுக்கு இந்த மாதிரி புதிய யோசனை சொன்னா இந்த நாட்டில் ஒரு வய ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிறார் ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் வருது அந்த இயக்குனர் என்ன பண்றாரு தனிச்சில் நிற்ப சுயேட்சை நிற்பன்னு சொல்லி சுயேட்சை நிற்கிறாப்புல சுயேட்சை அந்த குறிப்பிட்ட மாநகரத்துக்கு மட்டும் மேயரா தேர்ந்தெடுத்துறாங்க மேயரா தேர்ந்தெடுத்தோன்னு அந்த நாட்டில் ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் கொலைகள் நடக்குது நான் அந்த ஒரு லட்சம் கொலைகளையும் கட்டுப்படுத்துவார் கள்ள கொண்டு எறிகிறான் ஏன்னா அந்த நாட்டில் கொலையாளிகள் தான் நாட்டை ஆள்றான் நேரடியாக லாட்சிக்கு போவான் லாட்ஜ் இருக்கக்கூடிய அந்த தங்கிருப்பாங்களே விடுதில் அவங்களை அடிச்சு விரட்டிக்கிட்டு அவங்க காசு பாஸ்போர்ட்டை பறிச்சு விட்டுருவான் அமெரிக்க தேசம் சொல்லுது இந்த நாட்டுக்கு நீ போக கூடாது தடை விதிக்குது உலக நாடுகள் அந்த நாட்டை பார்த்து பயப்படுது ஆனால் அந்த நாட்டில் வளம் கொளிச்சு கிடக்கு தேயிலை கொளிச்சு கிடக்கு செல்வம் கொளிச்சு கிடக்கு ஆனா கொள்ளையும் கொலிச்சுக்கிறது கொலை கொலிச்சுக்கிறது கொலையாளிகளை நான் ஒழிப்பேன் ஒரு பயன் நம்பல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நியூ தாட்ஸ் புதிய யோசனைகள் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குறான் கட்சியை உருவாக்கி நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த கோடிப்படையை ஒழிப்பேன் என்ன சொல்றாங்க ஐம்பத்தி மூணு விழுக்காடு வாக்குகளை எடுத்து ஆறு கோடிய தொண்ணூத்தி லட்சம் வாக்கு இருக்கக்கூடிய அந்த நாட்டில் கிட்டத்தட்ட மூன்று கோடி வாக்குகளை பெற்று வெற்றி பெறான் வெற்றி பெற்ற உடனே

நாடே கொந்தளிக்குது பத்திரிகையாளர் எழுதுறாங்க இவன் சர்வாதிகாரி இவன் பயங்கரவாதி இவன் கருத்து சொல்றதுக்கு எதிரானவன் எழுத ஆமாடா நான் கருத்து எதிரானா நான் சர்வாதிகாரா என் நிலத்தை காப்பாத்த எனக்கு வேற வழி இல்லைன்னு போடுறான் திருப்பி தேர்தல் வருது எழுபத்தஞ்சு விழுக்காடு வாக்களை பெற்று இரண்டாவது முறையாகவும் அவனே அந்த நாட்டின் அதிபராக மாறி இருக்கிறான் நாடு எல் சார்ந்தார் என்கிற வட அமெரிக்க தேசம் ஒரு ஒரு சாதாரண தொலைக்காட்சியில விளம்பரத்தை எடுத்த இயக்குநரே அந்த நாட்டை ஆளுகிற பொழுது இந்த தமிழ்நாட்டில் அதே காலகட்டத்திலே அதே திரைத்துறை வந்த நாம் நகர்ச்சியுடைய தலைமை ஒரு ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெல்ல முடியாதா என்பதை அறிவார் மக்கள் சிந்திச்சு பார்க்கணும் இன்னைக்கு எல்லாரும் கூகுள் பண்ணி பார்த்தா இப்ராஹிம் ட்ரோடே இப்ராஹிம் ட்ரோடேன்னு தமிழ்ல தேடுனா தமிழ்நாட்டின் இப்ராஹிம் ட்ரோடேன்னு ஒரு பேர் வருது இப்ராஹிம் ரோடேக்கும் தமிழ்நாட்டில் கூடிய அந்த இப்ராஹிம் ரோடேக்கும் நேரடியா இரத்த சம்பந்தமோ மொழி சம்பந்தமோ கிடையாது ஆனாலும் தமிழ்நாட்டின் இப்ராஹிம் ரோடே என்று தேடினால் வருகிற ஒரு பெயர் நம்முடைய அண்ணன் செந்தமன் சீமான் அதே மாதிரி இப்ராஹிம் ரோடு பெரிய அதிகாரம் இருக்கும் அந்த அதிகார வரிசை ஒரு முப்பத்தஞ்சு வயசு பையன் இன்னைக்கு புர்கினோ பாசா என்கிற அந்த நாட்டினுடைய அதிபராக மாறி இருக்கிறார் அதுக்கு முன்னாடி அவனுடைய முன்னோர்கள் எப்படி இங்க தமிழரசன் நம்முடைய கணியவருவான் நம்முடைய முன்னோர்கள் ஒரு தமிழ் தேசிய கலத்தை உருவாக்கி அதிலே தோற்று போய் வீழ்ந்து போய் அதற்கு பிறகு ஈழத்துலேயே நன் தலைவன் பிரபாகரன் உலகத்தின் இருபத்தி நாலு நாளில் எடுத்து ஒரு நாட்டை கட்டமைக்க முயற்சி செய்து வெற்றி பெற்று சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டானோ அதே போல அந்த புர்கினோ பாசாவினையும் சங்கரா என்கிற ஒரு புரட்சியாளர் சங்கரா என்கிற ஒரு புரட்சியாளர் பெரிய விதையை போட்டான் பேஸ் கொண்ட போட்டான் அந்த அடித்தளத்துல

இந்த திராவிட பூதங்களை நாம் இந்த களத்தில் உயர்த்துவோம் வேலு மருது பாண்டியர் நமக்கு சாட்சியா இருக்காங்க வெள்ளைக்காரன் பெரிய பீரங்க வச்சிருப்பா துப்பாக்கி வச்சிருப்பா தீர்த்த முடியும்னு ஒரு பெண்ணரசி நினைச்சிருந்தா நாட்டை மீட்டெடுத்து இருப்பாளா அவள் அது நமக்கு அவடைக்கப்பட்டதா இப்படி சுபாஷ் போஸ் மிகப்பெரிய வெள்ளக்கார படம் சுபாஷ் சந்திரபோஸ் படையிலன்னு முப்பது கோடி முகமுடையானு பாரதி பாடியது போல முப்பது கோடி வேற பா இருந்தாளா இல்லை வெறும் பத்தாயிரம் பேரு தான் வெறும் பத்தாயிரம் பேரை வச்சுக்கிட்டு தான் கோட விரட்டி அடிச்சார் சுபாஷ் சந்திரபோஸ் அதே போலத்தான் இந்த அரங்கில் நான் ஒவ்வொருத்தரும் நினைத்தால் எல்லாரும் அண்ணன் கலைஞர் சொன்னாங்க எல்லாரும் சொன்னாங்க முதலமைச்சர் அது நமக்கு கேட்கறது நமக்கு நல்லா தான் இருக்கு நம்ம அண்ணன் முதலமைச்சர் நம்ம கேட்க நல்லா தான் இருக்கு ஆகணும் நமக்கு ஆசை தான் இருக்கு ஆனால் அதுக்கு நாம் ஒற்றுமையா உழைக்கணும் கட்சிக்குள்ள கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள் குறித்து நிறைய பேர் பேசுனாங்க இது கலந்தாய்வு கூட்டம் கிடையாது யாரை எப்படி இயக்க வேண்டும் என்று அதன் சீமானுக்கு தெரியும் நிறைய பேர் நினைச்சுட்டு இருக்காங்க சீமானுக்கு சாட்டை வந்து சீமானுக்கு ரொம்ப நெருக்கம் தேவாஸ் சீமானுக்கு ரொம்ப நெருக்கம் பாக்கிராசன் ரொம்ப நெருக்கம் இமாயில் நெருக்கம் இவங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு சீமான் வத்தி வச்சு விட்டுறாங்க சீமான் போட்டு விட்டு விட்டுறாங்க இவங்க காருக்குள்ள சொகுசா பயணிக்கிறாங்க அந்த காருக்குள்ள ஏறி பயணிச்சாதான் தெரியும் உங்களுக்கு யாராவது தயவு செய்து ஒரு ரெண்டு நாள் டிராவல் பண்ணி பாருங்க யாராவது தேவைப்படுங்க அந்த பாக்கியராசன் ஒருத்தர் பாப்பில அது பாடி மட்டும் தான் அலைஞ்சிட்டு இருக்கு செத்து நம்ப நாள் ஆச்சு அது பாடி தான் போயிட்டு இருக்கு ஹிமாலயன் ஆல்ரெடி கூட ஆயிட்டாப்ல நான் கொஞ்சம் உயிர் ஒட்டிக்கிட்டு எனக்கு பெர்ஃபெக்ஷன் டு தி கோர் எப்ப இத பண்ணலையா அத பண்ணலையா இத பண்ணல நைட்லாம் 11 மணிக்கு மேல ஆன்லைன்ல நாளா ஆஃப் பண்ணி வச்சறேன் 12 மணிக்கு அண்ணன் கூடறது பயமா இருக்கு ஏய் அந்த வேட்பாளர் என்ன பாச்சு வருவா வருவானா வரமாட்டானா ஐயோ அண்ணன் கூப்பிடுவார் முன்னாடி எல்லாம் மேனேஜர் கூப்பிடுவாருன்னு பயந்துட்டு மெடிக்கல் இருப்பார் போது இப்போ அண்ணன் கூட்டம் பன்னெண்டு மணிக்கு மேல போல அண்ணன் கூப்பிடுவாரு பயமா இருக்கு என்ன பயம்னா எதுக்கு பயம் வேலை செய்யல அப்படிங்கறதுக்காக கேள்வி கேட்டுக்கொண்டு இயக்கி கொண்டிருப்பாரு அவரை யாராலையும் இயக்க முடியாது துரைமுருகனோ தேவாவோ பாக்கிராசனோ ஹிமாயினோ யாராலையும் அண்ணன் சீமானை இயக்க முடியாது அவரை இயக்கிற ஒரே ஒரு ஆள் அவர் இயக்கிற ஒரே ஒரு ஆள் அவர் அவர் கட்டுப்படுகிற அவர் பேச்சு கேட்கிற அவர் போய் குறைந்தபட்சம் பயப்படுகிற ஒரு ஆள் அவருக்கு மட்டும்தான் அவருக்காக தான் அவர் இயங்குறாரு அவருக்காக இவருக்காக சேர்த்து நாம இயங்குற ஒளிய நம்ம யாராலையும் அவர் திரைப்படத்தில் மட்டும் இயக்குநர் கிடையாது தமிழ் தேசிய இனத்திற்கான இயக்குநர் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் நாம் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குச்சாவடி நான் எங்க அண்ணன் எனக்கு திருச்சியை கொடுங்க இல்ல ஆலங்குடியை கொடுங்க சிறுவண்ணத்தை கொடுங்க அது இல்லை நான் என் ஊர் வீராரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி எண்ணூறு வாக்குகளில் என்னுடைய வெற்றி வாக்குச்சாவடியாக என் வாக்குச்சாவடியை மாத்துவேன் வீரானம் என் கோட்டை என் கோட்டை அதே போல் எங்கள் அம்மா பிறந்த சிறைகுண்டம் தொகுதி எழுப்ப வளர்த்துக்கூடிய ஆயிரத்து எழுநூறு வாக்குகளில் அந்த ஆயிரத்தி எழுநூறு வாக்கில் ஒரு வாக்கு கூட எவனுக்கும் போகக்கூடாது என்பது என் இலக்கு அதுக்கு நான் என்னத்தையோ கொட்டுறேன் என்னம்மா செய்கிறேன் அந்த ரெண்டு வாக்குச்சாவடி என் பொறுப்பு அதே போல் திருச்சியில் நான் வாடுகிற சண்முகா நகர் பகுதி அதுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு வாக்கு இருக்கு அதுல நான் என்னுடைய வாக்குச்சாவடியை வெற்றி வாக்கு இந்த மூணு தான் என் கடமை மத்தபடி யாரு தோத்தாளிஞ்சி ஜெயிச்சாளிஞ்சி என் பிரச்சனை கிடையாது இந்த மூணு வாக்குச்சாவடி என் வாக்குச்சாவடி காரைக்குடிய அது தலைகில புரண்டு உருண்டு வெடிச்சு செத்தாவது காரைக்குடி தொகுதி அது காரைக்குடி மட்டும் கிடையாது காரைக்குடி சிவகங்கை திருப்பத்தூர் மானாமதுரை எல்லாமே அதான எல்லா தொகுதியிலையும் நம்முடைய வெற்றியை உறுதிப்படுத்துவோம் அதனால நம்முடைய வாக்குச்சாவடியை உறுதிப்படுத்துவோம் நீங்க இங்க இருக்க வெளிதாவோ இருக்கக்கூடிய சுனந்தாவோ இங்க இருக்கக்கூடிய அண்ணன் ஹிமாயினோ யார் இருந்தாலும் சரி நம்ம வாக்குச்சாவடியை நாம் வெற்றி வாக்குச்சாவடியை மாற்றி விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி நம்மை போல மிகப்பெரிய சக்தி மிகப்பெரிய ஆற்றல் எவனும் கிடையாது இந்த அணில்